அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இந்த மாதம் ஜூன் இருபத்தி ரெண்டு அமித் ஷா, பாஜகவுடைய மிக முக்கியமான பிரமுகர் அமித் ஷா, இந்த கந்தசஷ்டி அப்படிங்கிற முழு முருக வழிபாடை வந்து ஸ்ட்ராட்டஜியை மீண்டும் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது எல்முருகன் செஞ்ச அதே விஷயத்த மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக அதாவது மதவாத அரசியல், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அவங்களுடைய அடிப்படை அஜெண்டாவே அதுதான். ஆர்எஸ்எஸ் குறிக்கோளே அதுதான். ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர், அந்த ஒரு கேடரில் இருக்கிற மிக மேம்பட்ட தலைவர், முக்கியமான தலைவர், அவங்களுடைய போக்கு வந்து ரொம்ப ரொம்ப தப்பான வழிகாட்டுதலாக இருக்குது. ஒரு முன்னேற்றத்துக்கான, ஒரு வறுமை ஒழிப்பிற்கான, ஒரு கல்விக்கான, ஒரு விஞ்ஞானத்திற்கான, ஒரு மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கான, வறுமை ஒழிப்பிற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம வெறும் பைத்தியக்காரத்தனமாக, பித்தலாட்டத்தனமாக இருக்கிறது இந்த மாதிரி வழிபாடு சம்பந்தமான ஒரு விஷயங்கள். வெறும் வழிபாடுல வயிறு நிறைஞ்சிடாதுங்க, கண்டிப்பா நிறைஞ்சிடாது. தயவு செஞ்சு அவங்க பின் அவங்க பின்னாடி போகாதீங்க அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். ஏன்னா அவங்க எந்த ஒரு முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு செயலையும் அவங்க இது வரைக்கும் செய்யவே இல்லை. இதுதான் உண்மை. எல்லாமே வந்து கடைசியில வந்து இந்தியாவில் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ்ஸு, இதெல்லாம் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் செஞ்சார்கள், இல்லைன்னு சொல்ல. திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது, இல்லைன்னு சொல்ல. இதையெல்லாம் அவங்க அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் பண்றாங்க. டெல்லியிலையும் பீகார்லையும் மகாராஷ்டிராலையும் இப்போ பஞ்சாப்லையும் இந்த மாதிரி விஷயத்த அவங்க முன்னெடுக்கிறாங்க. வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியல. சுய சிந்தனை, தேசிய அளவில் பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற சுய சிந்தனையே பிஜேபிக்கு கிடையாது. சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கலெக்டரு ஒரு கிராமத்தில் தண்ணீர் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ தண்ணியை காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள். இப்படிதான், இதுதான் அவங்களோட ஆட்சியோட பிஜேபியோட லட்சணம். வறுமை கோட்டில இந்திய அளவில் உத்தரப்பிரதேச நாலாவது இடத்துல இருக்குது, அசாம் மூன்றாவது இடத்துல இருக்குது. பிஜேபி ஆள்கின்ற எல்லா மாநிலங்களும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ஜாதிய அடிப்படையிலான வேறுபாட்டின் அடிப்படையிலான இனவாதம் தான். ரெண்டாவது, உள்கட்டமைப்பு வசதி அப்படிங்கிறத என்னென்ன தெரியாம இருக்காங்க. அடிப்படை மக்களுடைய அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறது என்னென்ன தெரியாம இருக்காங்க. பொருளாதார வாய்ப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு அதை பத்தியே அறிவே இல்லாம இருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மாநிலத்துக்கு மாநிலம் மதம் தான், மத பிரச்சாரம் தான்.
உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தா கிருஷ்ணர், ராமர், தமிழ்நாட்டில் முருகர், ஆந்திராவில் ஸ்ரீனிவாசா, கல்கட்டாவில் துர்க்கை அம்மன். இதுதான் அவங்களுடைய ஆர்எஸ்எஸோட அடிப்படை மத பிரச்சாரம். அவங்களுடைய மத அரசியல் இவ்வளோதான் இருக்குது. இவ்வளோக்குள்ளதான் அவங்களுடைய அறிவு சுருங்கி இருக்கின்றது. அதனால எந்த விதத்துலையும் தயவு செஞ்சு பிஜேபியை ஏற்றுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை சீரழிஞ்சு போயிடும். சிம்பிளாக சொல்கிறேன். மத அடிப்படையிலான விஷயத்திற்கு போகாதீங்க. முன்னேற்றத்திற்கான வாழ்க்கையில பொருளாதார அளவில் சார்ந்து இருக்க பழகுங்கள். சுயமாக சிந்தித்து பழகுங்கள். தமிழக மக்கள் அமித் ஷா தலையிலான முருக வழிபாடு மற்றும் கந்தசஷ்டி கவசத்தை நிகழ்ச்சியை மதவாத அரசியலை கலந்து கொள்ளாமல் தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.